ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜக தலைவர் மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு தமிழன் கேப்டன் தமிழ் செல்வன் அவர்களுடைய போஸ்டை பாராட்டி அதை ரீட்வீட் பண்ணி அவருக்கு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு பதில் ஒரு ஆடியோ பேசியிருக்காரு. அந்த வீடியோவை நீங்களே பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ இணையதளத்துல பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துவிட்டு அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த நபர், இந்த வீடியோல இருக்கும் இந்த நபர் கேப்டன் தமிழ் செல்வன். இவர் வந்து annamalai அவர்களுக்கு நன்றி தெரிவித்து இந்த வீடியோவை வெளியிட்டிருக்காரு. முக்கியமா இது bjp மகாராஷ்டிராவில் ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிற ஒரு நிர்வாகி. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்து
அன்பான சியோன் கோலிவாடா தொகுதி பொதுமக்களுக்கு வணக்கம். உங்கள் அன்புக்குரிய தம்பி annamalai பேசுகிறேன். நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் முதன் முதலில் பிரதமராக பொறுப்பேற்ற அதே 2014ஆம் ஆண்டில்தான் அன்பு அண்ணன் கேப்டன் திரு தமிழ்ச்செல்வன் அவர்களை நீங்களும் முதன் முதலாக மகாராஷ்டிரா சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுத்தீர்கள். நமது பிரதமர் அவர்கள் போலவே தொகுதிக்காகவும் மக்களுக்காகவும் கடுமையாக உழைத்து பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தியதால் 2019 தேர்தலிலும் கூட இன்னும் அதிக வாக்கு வித்தியாசத்தில் கேப்டன் தமிழ்ச்செல்வன் அவர்களை இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுத்தீர்கள். கடந்த 10 ஆண்டுகளில் அண்ணன் கேப்டன் தமிழ்ச்செல்வன் அவர்கள் தொகுதி மக்களுக்கு அரசு அடுக்குமாடி குடியிருப்புகள் கொண்டு வந்து எளிய மக்கள் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றார். தொகுதியில் வீடு வீடாக சென்று முதியோர் உதவித்தொகைக்கான அடையாள அட்டையை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். சாலைகளில் தண்ணீர் தேங்கி நிற்காத அளவுக்கு வடிகால் வசதிகள் ஏற்படுத்தியிருக்கிறார். இளைஞர் நலனுக்காக நூலகங்கள், ஜிம்னாசியங்கள் என பல வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். இப்படி தொகுதியில் அனைத்து தரப்பினருக்குமான தேவைகள் அனைத்தையும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நிறைவேற்றி காட்டியிருக்கின்றார். எளிதில் அணுகக்கூடியவர். தொகுதி மக்கள் மட்டுமின்றி மும்பையில் தமிழர்களுக்காக எந்த பிரச்சனை என்றாலும் உடனே ஓடிச் சென்று உதவி செய்பவர் அண்ணன் அவர்கள். எல்லாவற்றையும் தாண்டி அன்பு அண்ணன் அவர்கள் தமிழகத்தினுடைய அடையாளமாக தமிழ் மக்களுக்காக, மராட்டி மக்களுக்காக, சியோன் கோலிவாட் தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புத மனிதராக அங்கே இருக்கின்றார். எப்படி நமது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் படிப்படியாக நமது தேசத்தை முன்னேற்றி கொண்டிருக்கின்றாரோ அதை போல சியோன் கோலிவாடுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கின்றார். சியோன் கோலிவாடு தொகுதி மேலும் முன்னேற இங்கு வசிக்கும் மக்கள் அனைவரின் அடிப்படை தேவைகளும் தொடர்ந்து நிறைவேற நமது பிரதமர் அவர்களின் ஆசியும் ஆதரவும் பெற்றுள்ள அண்ணன் கேப்டன் தமிழ்ச்செல்வன் அவர்களை மூன்றாவது முறையாகவும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.